நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு. புயல் மழையால் வீடுகள் இடிந்து பாதிக்கப்பட்டு தங்க வைக்கப்பட்டுள்ள 25 குடும்பங்களுக்கு தமிழ்நாடு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வே. கணேசன் அவர்கள் தலைமையில் மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவிகள் வழங்கப்பட்டது. கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலத்தில் கோவில் எதிரில் உள்ள ஆற்றங்கரை ஓரம் வசித்து வரும் 25 குடும்பங்களின் வீடுகள் இடிந்து வீணாகி போனதால் அக்குடும்பத்தினர் விருத்தாச்சலம் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். மேலும் இவர்களுக்கு தமிழக தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வே. கணேசன் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு காலை உணவு, போர்வை, வேட்டி சேலை, துண்டு ஆகியவை வழங்கியதுடன் மேலும் இதில் 10 குடும்பத்தினருக்கு இலவச மனை பட்டா வழங்கினார். மேலும் உடன் நகர்மன்ற தலைவர் மருத்துவர் சங்கவி முருகதாஸ், நகர திமுக செயலாளர் தண்டபாணி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கலைச்செல்வன், வருவாய் கோட்டாட்சியர் சையத் முகமது, வட்டாட்சியர் உதயகுமார் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள், நகர்மன்ற உறுப்பினர்கள் மற்றும் நகராட்சி அதிகாரிகள் உடனிருந்தனர். News 21 செய்திகளுக்காக கடலூர் செய்தியாளர் முருகானந்தம்.